வணக்கம், நான் பிரியா ராஜநாராயணன். இயற்கை விவசாயம் சார்ந்து நிறைய முன்னெடுப்புகளை எடுத்து தொடர்ந்து நாங்க பண்ணிட்டு இருக்கிறோம். தனித்தனியா இயங்கிக்கிட்டு இருந்த எல்லாருமே ஒண்ணு சேர்ந்து தமிழ்நாடு விதை சேகரிப்பாளர் கூட்டமைப்பா இன்னைக்கு இயங்கிக்கிட்டு இருக்கிறோம். அதுல பாத்தீங்கன்னா விதை சார்ந்து இயங்கணும். அதே மாதிரி இயற்கை விவசாயம் சார்ந்த பயிற்சிகள் கொடுக்கறது மாணவர்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே. அதுல தற்சார்பு வீட்டு தோட்டம், தற்சார்பு உணவு காடு, தனக்கானதை நம்மளே எந்த அளவுக்கு உற்பத்தி பண்ணிக்க முடியுமோ அந்த அளவுக்கு எல்லாருக்கும் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துறது மட்டும் இல்லாம பயிற்சிகளையும் கொடுத்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துட்டு இருந்த விதைகளையும் சரி, விதைகள் சார்ந்த மற்ற காய்கறிகள், உணவுகள் அது மாதிரி எல்லாம் இப்போ வந்து நாங்க நன் சந்தைங்கிறத ஒண்ணு எங்களுடைய அமைப்பு தான், இந்த விவசாய அமைப்பு மட்டுமே இப்போ தொடர்ந்து இப்போ நடத்த ஆரம்பிச்சிருக்கிறோம். இதுல மக்களுக்கு நஞ்சிலா உணவையும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி விதைகளை மட்டும் இல்லாம அங்க விவசாய நிலத்துல நாங்க உற்பத்தி பண்ணக்கூடிய தானியங்களாக இருக்கட்டும், அரிசியா இருக்கட்டும், மற்ற பொருட்களையும் கொண்டு போய் சேர்க்கிற வண்ணம் இதை தொடர்ந்து நாங்க இப்ப நடத்திட்டு இருக்கிறோம். இதுல முக்கியமா மலைவாழ் ட்ரைபல்ஸ் அங்க இருக்கிற இடங்கள்ல இருந்து தேன்கள், ஏன்னா அவங்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கணுங்கிறதுக்காக தேனும் தேன்ல இருந்து நிறைய மதிப்பு கூட்டல் பொருட்களையும் கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்கிறோம். அதுல முக்கியமா அந்த குல்கந்து, அதே மாதிரி நாட்டு அத்திப்பழம் இருக்கு இல்லையா, அந்த நாட்டு அத்திப்பழத்தை பயன்படுத்தி ஊறல் போட்டு அதையும் மக்களுக்கு கொண்டு போய் கொடுக்குறோம். பசு நெய் கொடுக்கப்படுது. அதே மாதிரி தேன்லையும் பாத்தீங்கன்னா நம்மளுடைய மலை தேனும் இருக்கு, கொம்பு தேனும் இருக்கு. சோ இந்த மாதிரி பொருட்கள் மக்களுக்கு கொஞ்சம் இப்ப பெட்டி தேன் வகைகள்ல நிறைய போயிட்டு இருக்குது. அது இல்லாம இயற்கையான தேன் வகைகள் அங்க சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கு உதவுற வகையில இருக்கணும்னு இதை இப்போ சந்தைக்கு வந்து நாங்க கொண்டுட்டு வந்துட்டு இருக்கிறோங்க.